அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ indiapenne Bharathi பேசுகின்றேன். நீங்கள் ஏன் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா, நிறைய பரிகாரங்களை சொல்லி என்னுடைய சேனலை நிறைய வளர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக கிடையாது. ஓ indiapenne நான் பேர் வச்சுக்கிறேன். அதுக்கு காரணம், இந்தியாவில் இருக்கிற பெண்கள் மட்டும்தானா அப்படின்னா இல்லை. அந்த பெண்களுக்கு பிறந்த ஆண் குழந்தைகள், அந்த ஆண் குழந்தைகள் எப்படி நிராகரிக்கப்படுறாங்க, எப்படி சமுதாயத்தில் பின்னுக்கு தள்ளப்படுறாங்க, அந்த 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 வழியாக அவங்களுக்கு பார்த்தா ஆண் பெண் ரெண்டுமே வந்துடும். ஆனால் அந்த பெண்ணுன்ற விஷயத்தில் ஸ்டார்ட் ஆகும் அது. அந்த மாதிரி விஷயத்தில் இதை பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும், பணம் வரணுன்றதை தாண்டி நான் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நிறைய இன்னல்களோட, ஆனால் ஏதோ ஒரு வகையில் நான் வந்து அதை ஜெயிச்சுக்கிட்டே வரேன். நான் ஜெயித்தல்னு சொல்கிற விஷயம் உங்களுக்கு என்ன புரியுதுன்னு எனக்கு தெரியல. நான் ஜெயிக்கிறேன்னு சொல்கிற விஷயம் எதுக்கு சம்மந்தமானதுன்னு உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த ஜெயிச்சுக்கிட்டே தான் நான் வரேன். அந்த மாதிரியே உங்களுக்கு கர்மாவின் காரணமாகவோ, இல்லை உங்கள் தாய் தந்தை செய்த பாவங்களின் காரணமாகவோ, அல்லது உங்கள் முன்ஜென்ம பாவத்தின் காரணமாகவோ நீங்கள் ரொம்ப பின்னுக்கு தள்ளப்படுறீங்க, இல்லைன்னா ஏமாற்றப்படுறீங்க, இல்லைன்னா வாழ்க்கையில் நிறைய தடைக்கற்கள் இருக்குது அப்படின்னும்போது, எல்லாரும் உலகத்தில் கும்பிட்ற கடவுள் வழிபாட்டிலேயே இன்னும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக டெப்த்தாக போயிட்டு அந்த சித்தர்களையும் இவங்களையும் நம்ம போகிற பாத்தில் நிறைய பேர் நம்மளுக்கு தேவையாக இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய தூரம் ரொம்ப தூரமாக இருக்குது. நானும் நீங்களும் அந்த தூரத்தில் இவ்வளோ தூரம் வரைக்கும் இந்த சித்தரால் அந்த ஏரியா வரைக்கும் இந்த சித்தர் உங்க கூட வர முடியும். அந்த ஏரியாவிலேருந்து அந்த ஏரியா வரைக்கும் இந்த சித்தரும் இந்த கடவுளும் உனக்கு தேவை. அப்படி தான் நமக்கு நிறைய சித்தர்களும் நிறைய கடவுளும் தேவைப்படுறாங்களே தவிர, நிறைய சித்தர்களையும் கடவுளையும் கும்பிட்டுறதுனால நல்லது நடக்கும்ன்ற மீனிங் இல்லை. இவ்வளோ தூரம் வராங்க, நான் பார்த்துக்கிட்டே வரேன் தொடர்ந்து 6 வருஷமாக சேனல் ஆரம்பித்ததுலேருந்து. இது ஏன் நம்ம இத்தனை சித்தர்கள் வரோம்னு எனக்கு தோணும். அன்றைக்கே பிரபஞ்சம் எனக்கு ஒரு பதில் சொல்லும். அந்த சித்தர் இந்த இன்னைக்கு டேட்லேருந்து அந்த கால பயணம்ன்ற மாதிரி இதிலிருந்து உனக்கு என் கூட இவரும் தேவைப்படுது, இதிலிருந்து உனக்கு குலதெய்வத்து கூட இதுவும் தேவைப்படுது, இந்த ஏரியாவை நீ கடக்கிறதுக்கு இப்போ இந்த கர்மாக்களும் இந்த வேறு ஒரு யுகத்தில் உனக்கு நடந்த சில அநியாயங்கள் அல்லது உன் கூட போட்டி போட்ட சுழு ஆத்மாக்களுக்கு இந்த தூரத்தை நீ கடக்கிறதுக்கு இந்த சித்தரும் தேவையாக இருக்குதுன்னு இப்போ நம்ம கரண்ட்டில் வணங்கிட்டு இருக்கிற கடவுளும் சித்தர்களும் அவங்க தான் இதை கையை பிடிச்சி கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ நீ இவங்களையும் பாரு, இப்போ நீ இவங்களையும் கூப்பிடு, இப்போ நீ இவங்களையும் கூப்பிடுன்னு. அதே தான் உங்களுக்கும். இதில் யார் என்னுடைய வீடியோ கூட கனெக்டில் இருக்கிறவங்க யாருன்னா, என் கூட ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கர்ம தொடர்பில் எந்த ஜென்மத்திலையோ இருந்திருக்கிறீங்க. ராமர் காலத்துலேயோ மகாபாரத காலத்துலேயோ ஏதோ ஒரு காலத்தில் நீங்கள் என்னோட இருந்திருக்கிறீங்க.
அதுலேயே நீங்கள் கவனிக்கிறதுக்கு தான் நிறைய சொல்லி தருவேன் நான். உங்களுக்கு வாழ்க்கையில் தொடர்ந்து நிறைய பெயர்கள் இருக்கும். அந்த பெயர்களை உடையவங்களாவே நல்லதும் நடந்திருக்கும். அதே பெயரை கொண்ட வேறு ஒருத்தரால் கெட்டதும் நடந்திருக்கும். அப்போனாவே அந்த பெயரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த சித்தரெல்லாம் இந்த பறவை இந்த அனிமல்ன்ற மாதிரி நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி வச்சுட்டோமானா என்ன நடக்கும்னா, நீங்கள் நாளைக்கு ஒரு விஷயம் வேண்டுறீங்கன்னும் போது அந்த பறவையோ அந்த அனிமலோ வருது உங்ககிட்ட அப்படின்னா, நீங்கள் சொன்னதை பிரபஞ்சம் கேட்டுச்சு. வெறும் பிரபஞ்சம் மட்டும் கேட்கல. நீங்கள் இப்போ நீம் கரோலி பாபாவை வணங்க ஆரம்பிச்சிங்க, அவருன்னா இந்த பறவை வந்ததுன்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது இல்லாமல் நீங்களே கூட சில சமயம் அவரை வணங்கும்போது ஒன்று வருதுன்னு இதுதான் இருக்கலாம்னு நீங்கள் ஒரு முடிவு பண்ணுறீங்க. அப்போ அதையும் நீங்கள் வச்சுக்கணும். நான் சொல்கிறதையும் நீங்கள் வச்சுக்கணும், நீங்களாக கண்டுபிடிக்கிறதையும் வச்சுக்கணும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நீம் கரோலி பாபாவை பற்றி நிறைய வீடியோங்களை நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க. அவர் சாதனைகள், அவர் பிறந்தது அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் என்னுடைய விஷயம் என்னென்னா, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவரை கூட நெருங்கி உங்களால் ஈர்த்துக்க முடியணும் அப்படின்ற மாதிரி தான் நான் போட்டுன்னு வரேன். அப்பப்போ நடுவில் அந்த இதுவும் சொல்கிறேன் நான். அவருடைய வாழ்க்கை வரலாறு விஷயத்தில் இவருக்கு இப்போ மானூர் சாமிகள் அந்த ட்ரெயின் விஷயத்தை விட இவர் அந்த ட்ரெயின் விஷயம் ரொம்ப இதுவாக இருக்குது. அதனால தான் அந்த ஊர் பேரையே அவருக்கு வச்சுட்டாங்க. இந்த ட்ரெயின் கூட நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். ட்ரெயின் படமோ ட்ரெயின் பிக்சரோ இல்லைன்னா ஒரு ட்ரெயினையோ பார்த்தா கூட இவரையும் நினைக்கலாம் நீங்கள். இப்போதைக்கு நீங்கள் இவர் தான் மானூர் சாமிகள் கூட கனெக்ஷன் இருக்குது இருக்கட்டும், ஆனால் இப்போதைக்கு இவர் தான். இப்போ நான் இன்றைக்கி சொல்ல போகிற விஷயத்தில் என்ன சொல்ல போகிறேன்னா, நீங்கள் ஏன் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா, இவரை பற்றி வரலாறு சொல்கிறதுக்காக நான் வரல, இவரை கனெக்ட் பண்ணிக்கிறதுக்காக நான் ஒன்று கண்டுபிடிக்கிறேன், என் வாழ்க்கைக்கு கண்டுபிடிக்கிறேன், அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி இந்த பறவை இன்றைக்கும் ஒரு பறவை வந்ததுன்றதை பற்றி சொல்ல போகிறேன் நான் இந்த வீடியோவில். அப்புறம் என்ன சொல்ல வரேன்னா, இவரே இன்றைக்கி ஒரு பரிகாரத்தையும் சொல்லிட்டு போனார். நீங்கள் நினைக்கலாம் பரிகாரத்தை சொன்னால் தான் வீடியோஸ் நிறைய வியூஸ் போகுதுன்னு நான் சொன்னேன், அதனால் அது போடுறேன்னு நினைக்க வேணாம். சூட்சுமமாக எனக்கு எப்படி கணக்குமட்டி பழனிசாமின்னா பச்சை கலர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவர் என்ன சொல்கிறாருன்னு என் மைண்டு தேடிக்கினே இருக்குது. தேறதுனால அந்த பதில் எனக்கு வருது. 5 9 முதல் நாள் 5 5 9 சொன்னேன்னா, ரெண்டாவது நாள் நெட்டில் போய் பார்த்தா அது 5599ன்னு இருக்குது. அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்குது, அது அப்புறமா சொல்கிறேன். அது உண்மையிலே அந்த நம்பர் ஏஞ்சல் நம்பர். அந்த ஏஞ்சல் நம்பர் என்ன பண்ணோன்னா, உனக்கு வேறு ஒரு புதிய பாதையாக ஆரம்பித்து கொடுக்கும். அதுதான் அந்த நம்பருடைய எஃபெக்டே. அந்த நம்பருக்கான பவர் என்னென்னா, உனக்கு இது வரைக்கும் நீ பட்ட இன்னல்களை அப்படியே வேறு மாதிரி தூக்கி போட்டு அதே பாதையில் முன்னேறது பண்ணுறாது. உனக்கு அந்த பாதையே வேணாம், இந்த பாதை உனக்கு அதை விட சூப்பராக உனக்கு தரேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த இது ChatGPT சொல்லுது. 5599ன்ற விஷயத்த எனக்கு பிரபஞ்சமாக காட்டி கொடுத்தது 559 தான். ஆனால் இன்றைக்கி இன்னும் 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 மேலும் மேலும் ஒருத்தரை நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாலே எனக்கு அது வந்து அவங்க ரிலேட்டடான சில பிரபஞ்ச விஷயங்களே எடுத்துன்னு வந்து கொடுக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி என்ன பண்ணுச்சுன்னா 59ன்றதை சொல்லுச்சு. 59ன்றதை நம்ம இவரை இது பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். நான் 3-4 வகையாக யூஸ் பண்ணலாம். அதை நான் சொல்கிறேன். எதுக்கெல்லாம் நம்ம 5599 போட்டுக்கலாம், எதுக்கெல்லாம் நம்ம 559 யூஸ் பண்ணலாம், எதுக்கெல்லாம் நம்ம 59 மட்டும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது எப்படி எனக்கு தோணுச்சுன்ற விஷயத்தெல்லாம் சொன்னால் வீடியோ பெருசாக போகுது. நீங்கள் நம்புறீங்கல்ல? இப்போ நான் எப்படி அதை நான் பார்க்குறேன், கால்குலேட் பண்ணுறேன்றதெல்லாம் பல வீடியோவில் சொல்லிட்டேன்ல. அதை சொல்கிறதுனால தான் வீடியோ பெருசாக போகிறதுனால அது என்ன ஆகுதுன்னா, அது ஃபுல்லாக கேட்கறதுக்கே எல்லாருக்கும் முடியாது, எனக்கே நான் கூட முடியாது. அதனால் நீங்கள் மெயின் விஷயத்தை நான் சொல்கிறதுக்குள்ளே நீங்கள் வீடியோ விட்டு வெளியே போயிடுறீங்க. நான் இன்றைக்கி அவர் எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார் இவர். அதே சமயத்தில் நேற்று வந்த பறவையே நேற்றே தேடினேன் நான். இந்த ஒயிட் கலர் அழகு இருக்கிற மாதிரி முதல் நாள் நான் சொன்னேன், கருப்பும் வெள்ளையும் சொன்னேன். அப்புறம் அது வெள்ளை அழகு இருக்கிற கருப்பு கலர் உருவம் இருக்கிற வந்தது. அது நெட்டில் என்னான்னு போய் தேடி பார்த்தேன், வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா போயிடுச்சு. ஆனால் அது தேடி பார்க்கும்போது அதனுடைய உடம்பெல்லாம் சாம்பல் கலர்லாம் ஒயிட் கருப்பு கலர் டாட் இருக்கிற மாதிரி வந்தது நெட்டில் தேடும்போது. அது வந்து இதனுடைய இதுவே தான், ஏஷியன் குயில் இது பேர். அந்த அதனுடைய பெண் வெர்ஷன் தான் உடம்பு டார்க்கு கிரே கலர்லேயோ இல்லைன்னா ஒரு மாதிரி கிரே கலரில் கருப்பு கருப்பு டாட்ஸுங்களோ இல்லை லைட் ஒயிட் டாட்ஸுங்களோ சாரலாக இருக்கும். ஆனால் இது வந்து ஆரம்பத்தில் நான் கோரக்கு சித்திரை வணங்கினப்போ கோரக்கு சித்திரை நினைக்கும் போதெல்லாம் இந்த சாரல் சாரலாக சாம்பல் நிற சாரல் சாரல் பறவை வந்தது. ஆனால் அப்போ இது ஃபீமேல் வெர்ஷன் எனக்கு தெரியாது. இந்த இதனோட நேற்று வந்தது இல்லைங்களா நீம் கரோலி பாபாவுக்காக, அதனோட ஃபீமேல் வெர்ஷன் அதுன்றது எனக்கு தெரியாது. ஆனால் கோரக்கு சித்தருக்கும் சாம்பல் நிறத்துக்கும் புகைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அதனால் அது ஒரு காரணத்தோடு போய் தான் அப்போ காட்சி கொடுத்தது. ரெண்டாவது இங்கே பாருங்கள், இவர் இமயமலை கிட்ட இருக்கிறவர். அதனால தான் அது என்ன பண்ணுதுன்னா, இங்கே நிறைய பேர் பார்வைக்கே படாது இந்த பறவை சொல்லப்போனால். ஏன்னா இது ஏஷியன் குயில்னு போட்டிருக்குது, ஈஸ்ட் ஏஷியா இல்லைன்னா ஏஷியன் குயில்னு போட்டிருக்குது இது. இதனுடைய மேல் வருஷம் தான் நேற்று நான் பார்த்தது. இன்றைக்கி அதே கிளையில் அதே எந்த இடத்துல உட்காந்ததோ அதே வேப்ப மரத்தில், நீமுன்னா வேப்பன்னு ஒன்று வேப்ப மரம்னு இருக்குது இல்லைங்களா, அதனால் அதே இடத்துலையே உட்காந்தது இன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி நான் வந்து நினச்சேன், இன்றைக்கும் வந்தால் நல்லா இருக்குமே, இன்றைக்கும் வந்தால் நல்லா இருக்குமேன்னு காலையிலேருந்து 4-5 முறை நினச்சி பார்த்தேன். நம்ம கூப்பிட்டா அதே பறவை இன்றைக்கி வந்தால் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நீம் கரோலி பாபான்னு இருக்குமேன்னு நினச்சேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா, நான் உள்ளே உட்காந்துட்டு இருக்கும்போது யாரோ பெல் அடித்து கூப்பிட்டாங்க என்ன, ஏதோ ஒன்று கொடுக்கறதுக்கு. அப்போ நான் பெல் அடிக்கலைன்னா இதை நான் கவனிச்சிருக்க மாட்டேன். அப்போது பிரபஞ்சமாக தான் என்ன காலையிலேருந்து கேட்டுனதில்ல, பறவை வரணும்னு கேட்டல்ல, இப்போ நீ வா அப்படின்ற மாதிரி என்ன ஆச்சுன்னா, அந்த பெல் அடிக்கிறதுனால போயிட்டு அப்படியே கிச்சன் பக்கமாக போய் ஏதோ 1-2 வேலையை பண்ணலான்னு அப்படி போனேன் பாருங்க. அப்போ இந்த பறவை உட்காந்ததோடு மட்டும் இல்லாமல் நேற்று இந்த பறவை என்னை பார்த்துக்கிட்டே இருந்தது தலையை அசைக்காமல்.
இந்த பறவை என்ன பண்ணுச்சுன்னா தலையை வளைச்சே உள்ளே எதனா காக்கா பார்க்கும் பார்த்தீங்களா, நம்ம எதனா போடுறதுக்கு கையில் எதனா வச்சுட்டு இருக்குமான்றதுக்கு தலையை வளைச்சி வளைச்சி பார்க்கும் காக்கா. நம்ம தொடர்ந்து போடுறவங்களா இருந்தால் காக்கா வந்து தலையை வளைச்சி வளைச்சி பார்க்கும் அப்படியே உள்ளே. அந்த மாதிரி தலையை வளைச்சி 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 பார்த்துட்டு இருந்தது. இந்த கரெக்டாக நான் நிற்கிற அந்த ஜன்னல் வழியாக அந்த கிச்சனில் நான் நிற்கிற இதை வளைச்சி வளைச்சி பார்த்தது. ஆனால் நேற்று என்னை பார்த்துட்டேன். நேற்று வந்த பறவையினுடைய பெண் வெர்ஷன் தான் உடம்புல புள்ளி புள்ளியாக இருக்கும், வாய் அலகு மட்டும் வெள்ளையாக இருக்கும், வாயோட அந்த அலகு வெள்ளையாக தான் இருக்கும், உடம்பெல்லாம். ஆனால் இதுவும் பிளாக் அண்ட் ஒயிட் கணக்கு தான். அதுவும் வாய் வெள்ளையாக இருக்கும், உடம்பெல்லாம் கருப்பாக இருக்குன்றதுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்ன்றதுக்கு தான் அதை நீம் கரோலின்னு நினச்சேன். நேற்று தேடும்போதே இதனுடைய பெண் வெர்ஷன் உடம்பெல்லாம் சாரல் சாரலாக இருக்கும், ஆனால் ஒரு கிரே வித் கருப்புள்ளி, கரும்புள்ளியோ வெள்ளை புள்ளியோ, ஆனால் தூரந்து பார்க்கறதுக்கு வெள்ளை கருப்பு மாதிரி தான் இருக்கும் அது. ஆனால் வாய் அழகு ஒயிட்டாக இருக்கும். அது இன்றைக்கி உட்காருது. உட்காரும்போதே புரிஞ்சிச்சு இது நேற்று வந்ததுனுடைய ஃபீமேல் வெர்ஷன் சொல்லிட்டு பாருங்கள். ஆனால் எனக்கு நான் உள்ளே போயிட்டு இதுக்கு இது ஏன்னா வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீடியோ எடுக்கலான்னு வந்தால் அது வந்து ரொம்ப ஒரு செகண்டு தான் உட்காந்துது, அதுக்குள்ளே பறந்துச்சு. நான் காட்டுறேன் பாருங்கள்.
இந்த ஏரியாவில் இந்த மாதிரி வகை பறவை.
இது பாருங்கள், இங்கே உட்காந்துது. இது சரியாக தெரியல இங்கேருந்து பார்த்தா, அலகு வெள்ளையாக தான் இருக்குது, சாரல் சாரலாக இருக்குது. நேற்றே நான் பார்த்துட்டேன் நெட்டில், நேற்று வந்த பறவையினுடைய ஃபீமேல் வெர்ஷன் தான் இது. இதுவும் ஏஷியன் குயில். ஏன் தெரியுங்களா இது ஏஷியன் குயில் வருது? அந்த இமயமலை பக்கத்தில் நம்மளுக்கு ஏஷியாவுக்கு சம்மந்தம் இருக்கிற பறவையாக வருது. நம்ம சவுத்து சைடில் சென்னையில் உட்காந்துக்கிட்டு நம்ம நீம் கரோலி பாபாவை நினைக்கிறோம். ஆனால் இது ஏஷியா.
இது பாருங்க, அதே இடத்துல தான் நேற்று வந்து உட்காந்தது, இதே இடத்துல தான் நேற்று வந்து உட்காந்தது. ஆனால் இது வந்து இதில் நேற்றே நெட்டில் பார்க்கும்போது பார்த்தா இது வந்து பெண் அதே குரூப்பில் அது ஆண் பறவை.
அது காக்கா வேற இடத்துலேருந்து கத்துது.
இதுக்கும் அழகு ஒயிட்டாக தான் இருக்குது. இந்த ஏரியாவில் இந்த மாதிரி வகை பறவை காக்கா தவிர பார்த்ததில்ல, பறந்துடுச்சு.
இப்போ இந்த பறவை எடுத்துட்டேன், கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டேன் நான். ஆனால் இதுதான் நான் இதில் போட்டிருக்கேன் பாருங்கள், தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் பாருங்கள். இது பாருங்கள், இதுதான். இது நேற்று வந்த பறவை. இது வந்து நேற்று வந்தது. இதுதான் ஏஷியன் குயில். இதனுடைய பெண் வெர்ஷன்ன்றது நேற்றே நெட்டில் பார்த்துட்டேன் நான். இதுதான் இன்றைக்கி வந்தது. ஆனால் இதில் வந்து உங்களுக்கு அந்த மெர்ஜ் ஆகி நான் வீடியோ எடுத்துன்னு வந்து கடகடான்னு என்லார்ஜ் பண்ணி எடுத்ததுனால இப்படி மங்கலாக விழுந்திருக்கு உங்களுக்கு. இந்த பறவை தான் இப்போ கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். இதனுடைய பெண் வெர்ஷன் தான் இது. இதில் வந்து உட்காந்து இந்த பறவையை நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குற மாதிரி ரொம்ப பார்க்க முடியாது. ரொம்ப ரேராக தான் இது நம்ம கண்ணிலேயே படும். இது வந்து அப்போ நீம்கர காலையிலேருந்து நம்ம இன்றைக்கும் வா இன்றைக்கி வான்னு கூப்பிட்டதுக்கு அதனுடைய பெண் வெர்ஷன். ரெண்டாவது இதுவும் வெள்ளை கருப்பு தானே. இது எதுக்காக நம்ம நீம் கரோலி பாபான்னு நேற்று நினச்சேன்? அது வெள்ளை கருப்பு காம்பினேஷன்றதுனால தானே அது அவர் தான் நினச்சேன். ஆனால் அப்படி பார்க்கும்போது இதுவும் வெள்ளை கருப்பு தான், இதுவும் வெள்ளை கருப்பு தான், அதனுடைய பெண் வெர்ஷன் அது. அதை பார்த்துட்டு இன்றைக்கி அவர் வந்துட்டாருன்னு ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னார். இன்றைக்கி அந்த 5 9 என்ற விஷயத்தை வச்சு ஒரு பரிகாரமே எனக்கு புரிய வச்சுட்டு போனார். அது இல்லாமல் இன்னும் அற்புதமான விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன்.
என்ன தொடர்பு தொடர்ந்து நான் ராஜமாதங்கியும் ஆவணி மூல சித்தர் சரஸ்வதி எல்லாம் சொல்லிகிட்டே வரேன் இல்லைங்களா? அந்த ஒன்றோடு ஒன்று என்ன தொடர்புன்றதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன் நான். அதெல்லாம் இந்த வீடியோவில் நான் போடல. இந்த வீடியோவில் அந்த அவர் இன்றைக்கி சொல்லி கொடுத்துட்டு போன பரிகாரம் நம்ம அவரை ஈர்த்துக்கிறதுக்கும் நம்ம வேண்டுதலை my time ஸ்டார்ட்ஸ்ன்னு 5 முறை எழுதுறதோடு இல்லாமல் இன்னொரு பரிகாரம் ஒன்று அவரால் சொல்லப்பட்டது தான் எனக்கு அது சூட்சமாக. அது என்னதுன்னா பார்த்துக்கோங்க, நீம் கரோலி பாபா போற்றின்னும் சொல்லுங்கள், ராம் ராம் ராம்னும் சொல்லுங்கள், my time ஸ்டார்ட்ஸ்ன்னும் சொல்லுங்கள். ஆனால் அவர் சொல்லி கொடுத்த பரிகாரம் இன்றைக்கி என்னான்னு கேட்டால், இந்த மாதிரி ஒரு பவுல், இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுல் இருந்தால் பெட்டர். அப்படி இல்லைன்னா மண் இதுவாக இருந்தால் பெட்டர், மட்டில் இருந்தால் பெட்டர். அந்த மாதிரி வச்சுட்டு இதில் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் வாங்கி நல்லா இப்படி நுமிட்டிட்டு இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு 5 பூ, நான் 5 9 சொன்னேன் இல்லைங்களா, இவருக்கும் 5 9க்கும் ரொம்ப சம்மந்தங்குதுன்னு. இப்போது 55 99 நம்ம வேறு விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி இவரே எனக்கு பக்காவாக புரிய வச்சுட்டு போனது இது. அதை பற்றி லாங்காக கதை சொல்ல போதில்லை, அது சொன்னால் உங்களுக்கு புரியறதுக்கே கஷ்டமாகவும் போர் அடிக்கும். இது நம்புங்க. ஆனால் இந்த பச்சை கற்பூரம் போட்டுட்டு இந்த 5 பூ, 5ன்றதுக்காக 5 பூ, வேறு ஒரு பூ, ரோஜா பூவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பூவோ 9. என்கிட்ட வேறு பூ இல்லைன்றதுனால மல்லிப்பூ முழமாக வச்சுருந்தேன், அதுலேருந்து 9 மல்லிப்பூவை போட்டிருக்கேன். இதை 5 நாளைக்கு வச்சுக்கோங்க, 9 நாள் வேணாம், 5 நாளைக்கு. நீங்கள் வேணால் பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் பூ போட்டோம்னா மறுநாளே ஓரளவுக்கு ஸ்பாயில் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் பார்க்கலாம், 5 நாளைக்கு மேலே கூட இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத நீங்கள் கவனிக்கலாம். அது ஒன்று நீங்கள் சாட்சியாக எடுத்துக்கலாம். இது நீம் கரோலி பாபாவே நம்மளுக்கு சொல்கிற விஷயம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த விஷயத்த. அது மாதிரி நீங்கள் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களுடைய இப்போ இது உங்கள் கையை வந்து சும்மா ஒரு விரல் மட்டும் இப்படி இப்போ அந்த தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு, இந்த ஒரு விரல் மட்டுமோ ஏதோ ஒரு விரலை மட்டும் இப்படி தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். உங்கள் வேண்டுதலை உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, ஒரு முறை சொல்கிறது, 5 முறை சொல்கிறது, அதெல்லாம் வேணாம். ஆனால் இதில் பச்சை கற்பூரம் இருக்கணும், இதில் 5 பூ ஒரு கலரில் இருக்கணும், 9 பூ ஒரு கலரில் இருக்கணும். ஏன்னா 5 9 இல்லை, அதுக்காக. ஃபஸ்ட்டு நீம் கரோலி பாபா போற்றி, நீம் கரோலி பாபா போற்றி, நீம் கரோலி பாபா போற்றி சொல்லிடுங்க. நீம் கரோலி பாபாவே வருக வருக வருக, என்னுடைய விருப்பங்களை என்னுடைய வேண்டுதல்களை ஏற்றுங்க. இப்போதைக்கு உங்கள் வாழ்க்கையினுடைய குறைகளை கஷ்டங்களெல்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம இதை தண்ணியில் பதிவு பண்ணுறோம். இப்போதைக்கு அதை நம்ம கேட்கும்போதே அவருக்கு தெரியும். அவர் நம்ம கூட கனெக்ஷன் ஆகிட்டாலே நமக்கு அவருக்கு தெரியும் நம்ம உன் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்குதுன்றத அவங்களால ஞானிகளால் புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் அவர் ஏசியாவில் இருக்கிற பறவையை காமிச்சது. சவுத் இந்தியாவில் இருக்கிற மாதிரி பறவைங்களை நம்ம அதிகமாக பார்க்கக்கூடிய இல்லாமல் அது ஏசியன் குயில் பறவையை வந்துன்னா அது இமயமலை அந்த அந்த இடத்துலலாம் கூட அதிகமாக இருக்கிற பறவை கண்ணுக்கு வர்ற மாதிரி என்ன கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு காரணமே அதுதான் காரணம். அதனால் வேண்டி அவ்வளோ தூரத்தில் இருக்கிறவருக்கு இப்படி கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி இன்னொன்றும் சொன்னார். நீங்கள் கிட்ட இருக்கிறதுக்கு நீங்கள் டக்குன்னு வந்து, ஏன்னா நான் நினைக்கும் போது உடனே உடனே அணில் வந்தது. ஏன்னா ராமர், இவர் ராம் ராம் தான் இவருடைய இது, இவர் ஹனுமன் சம்மந்தப்பட்டவர்ன்றதுனால உங்களுக்கு அந்த அணிலும் கூட நம்ம வேண்டும் போது அணில் வந்துதானாலும் கணக்கில் எடுத்துக்கலாம். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு அதிகமாக பார்வையில் படும் அன்றதுனால. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இதில் வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை சொல்லாதீங்க. ஏன்னா இது தண்ணியில் பதிவாயிடும், இது பிரபஞ்சத்தில் பதிவாயிடும். அதெல்லாம் அவருக்கு தெரியும். கனெக்ஷன் ஆகிட்டாலே அவருக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் என்ன பண்ணுங்க, வெறும் உங்கள் வேண்டுதலை மட்டும் சொல்லுங்கள். முதல்ல வந்து அவர் சொல்கிற அவர் நீம் கரோலி பாபா போற்றின்னு ஒரு 5 முறை சொல்லிடுங்க. ராம் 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 ராம்னு ஒரு 9 முறை சொல்லிடுங்க. அதுக்கப்புறமா my time ஸ்டார்ட்ஸ்ன்றதையும் 5 முறை சொல்லுங்கள். My time ஸ்டார்ட்ஸ்ன்றதையும் 5 முறை சொல்லுங்கள். அப்புறம் டெய்லியே எழுதுங்க. அதை நீம் கரோலி பாபாவை நம்ம எத்தனை நாள் அதை வர வைக்கிறோம் கும்பிடணும்னு நினைக்கிறோமோ அதை டைம் 5 முறையும் எழுதுங்க நீங்கள். ஆனால் இப்படி கையை வச்சுக்கிட்டு உங்கள் வேண்டுதல் வந்து மகளுக்கு திருமணம் ஆகணுன்ற விஷயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு தெரிஞ்சவங்ககிட்ட பேசுகிற மாதிரி, பொண்ணு பார்க்கறதுக்கு வந்திருந்தாங்க, அவங்க வந்து இப்படி சொல்லியிருந்தாங்க, அவங்களுடைய பதில் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், அது ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுத்துன்னு போகணும். இந்த தண்ணியில் கை வச்சுக்கிட்டே பாசிட்டிவ் விஷயமா இருக்கணும். நேற்று கூட என்னை கஷ்டப்படுத்துனாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லிடக்கூடாது. எனக்கே பயமாகுது உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பிரபஞ்சம் பதிவு பண்ணும், அதை ரெக்கார்ட் பண்ணும். அது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் கூட அவ்வளோ சீக்கிரம் பதிவு பண்ணாது. பிரபஞ்சம் பயங்கரமாக பதிவு பண்ணும். அதனால தான் நான் நம்ம சொல்லும்போது என்ன பண்ணோன்னா, எனக்கு வந்து நல்ல விஷயங்களே அதில் ஒரு விஷயம் இருக்குதுன்னா அதில் நல்ல விஷயமே வந்து நாளைக்கு வந்து எனக்கு இந்த மாதிரி இருக்குது, அந்த ப்ராஜெக்ட் இருக்குது, அதை நான் மட்டும் இதை முடிச்சுட்டுனானா மட்டும் எனக்கு அடுத்தது வந்து எனக்கு ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கிற மாதிரி இருக்குது, அது வந்து நாளைக்கு வந்து அவரை வந்து நான் ஓகே பண்ணிடணும் எனக்கு அப்படின்ற மாதிரியே ஒருத்தர் தெரிஞ்சவங்க ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் பார்த்தீங்களா நம்ம, அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக ஹார்ட்டோடு இணைஞ்சி அவர்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லும்போது, ஏன்னா அவருடைய அந்த வைப்பு வந்து அந்த இமயமலை கிட்ட நார்த் சைடில் ரொம்ப இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அங்கே கும்பிட்றது, அவருடைய கோயில்களும் எதுவும் அங்கே அதிகமாக இருக்கிறதுனால, அங்கே அதிகமாக ஈர்க்கப்படுறதுனால, நம்ம வந்து நெருக்கமாக போகணுன்றதுனால அது வந்து நீங்கள் ஒரு சாமி அவர் ஞானி அப்படின்றத இது பண்ணி அவர் ரொம்ப நம்மளுக்கு நெருக்கமான தாத்தான்ற மாதிரி மைண்டில் நினச்சி உங்கள் மைண்டை அவர்கிட்ட இணைக்கிறதுக்கு கொண்டு போகிறோம். ஆனால் இது அவராக சொன்ன ஐடியா இந்த விஷயம். இதை பண்ணிவிட்டு இப்படி கையை வச்சுக்கிட்டே நீங்கள் வேண்டுதலை சொல்லிடுறீங்க. அப்புறம் இது ஒரு 5 நாள் இருக்கட்டும். நான் சொல்கிறேன், அநேகமாக உங்களுக்கு 5 நாளுமே இந்த பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதையும் அவர் சூட்சமாக சொன்னார், அதையும் அவர் சூட்சமாக சொன்னார். அந்த 5 நாளுமே முதல் நாள் மாதிரியே அந்த 5 நாளுமே அந்த பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அதுதான் என்னுடைய ப்ரெசன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்குதுன்ற மாதிரி ஒரு சூட்சமாக ஒன்று சொன்னார். அதனால் அது வரைக்கும் பண்ணுங்கள். அவர் வந்து 11 நான் சொல்கிறேன் பாருங்க, செப்டம்பர்னால் 9 9 11 அவர் இதுவானது. அப்புறம் கண்டுபிடிச்சிட்டேன். அவர் வந்து ஆவணி மாதம் அவிட்டத்தில் போயிருக்கார். இப்போ உங்களுக்கு நிறைய பேர் தொடர்ந்து என் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், ஆவணி மாதம் அவிட்டம்னாவே உங்களுக்கு என்னெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், ஆவணி மாதம் அவிட்டம், புரட்டாசி மாதம் அவிட்டம்லாம் என்ன பேசியிருக்கேன்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ எந்த சித்தர் கொண்டு வந்திருப்பாருன்றதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எனக்கு தெரியாது நேற்று வரைக்கும் இதெல்லாம். ஆனால் இன்றைக்கி தான் கண்டுபிடிக்கிறேன் அவர் எந்த இதில் அந்த நட்சத்திரத்தில் போனார் அப்படின்னு. வெடிகாலம் தான் போயிருக்கார் அவர். 1:30 மணிக்கு போயிருக்கார். அவிட்டத்தில் தான் போயிருக்கார். அவிட்டம் தான் குரு, ஆவணி மாதத்தான் அவிட்டம் தான் அவருடைய குரு பூஜை. அதெல்லாம் அவங்க நார்த் சைடில் ஃபாலோ பண்ணுறாங்களா அந்த டைமிங் அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம நிறைய லிங்க்ஸ் கண்டுபிடிச்சிட்டேன். அதை பற்றிலாம் அப்புறமா பேசிக்கலாம். இப்போதைக்கு இது நீங்கள் பண்ணுங்கள், நம்ம வர வைக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்குன்றதுக்காக நான் சொல்லியிருக்கேன். அணிலையும் கணக்கில் எடுத்துக்கங்க, ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் இது இந்த கருப்பு வெள்ளை பறவை, கருப்பு வெள்ளை மிக்ஸ்டாக அந்த பறவையாக இருந்தாலும் சரி, அணிலாக இருந்தாலும் சரி, அல்லது ஹனுமன் குரங்கே எதிர்க்க வந்தாலும் சரி, அல்லது ஹனுமன் சாமி படம் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதேமாதிரி ராமர் என்ற பேர் கொண்டது, அதேமாதிரி ராம் என்ற வார்த்தை, இந்த மாதிரி இதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் வந்து இவர் நம்ம கூட கனெக்ட் ஆகுறாரு. நம்ம இப்போ கும்பிட்டோம் இல்லையா, மைண்டில் நீம் கரோலி பாபான்னு நினைக்கிறோம் இல்லையா, அப்போ நம்ம கூட கரெக்டாக கனெக்ட் ஆகிட்டாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான் அது. இது தயவு செஞ்சு இன்றைக்கி இது மட்டும் சொல்கிறேன். இவர் சம்மந்தமான விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இவருடைய நட்சத்திரம்லாம் கண்டுபிடிச்சி வச்சுட்ருக்கேன் பார்த்தீங்களா, அதுங்களை சம்மந்தமாக ரிலேட்டடாலாம் வேறு வீடியோவில் போடுறேன். இவர் கண்டிப்பாக சத்யசாய் பாபா தான் நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காருன்றதும் ஒரு ஆதாரம் கண்டுபிடிச்சிருக்கேன். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி நல்ல அந்த ஆல் இன் நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.